Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. பத்து மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தொடர் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல். ஸோ இப்போ அடுத்த மூணு மணி நேரத்திற்கு மேலே மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஏழு மணி வரை ஸ்டில் now இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பத்து மாவட்டங்களில் நீலகிரி, கோவை மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற மாவட்டத்துலேயும் இன்று பெய்யக்கூடிய மழை நாளையும் தொடர் கனமழையாக இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் விடுமுறை தொடர்பான அந்த செய்தி குறிப்பு இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா காலையில் செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்படி விடுமுறை ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ இப்போ வரைக்கும் பத்து மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்யும் என்ற செய்தி குறிப்பு லிஸ்ட்டில் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்திலையும் கோவை மாவட்டத்திலும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.